முருகபெருமானின் பக்தர்கள் தைப்பூசத்திற்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகபெருமானுக்காக மாலை போட்டு விரதம் மேற்கொள்வார்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் கூட இருபத்தி ஓரு நாட்கள் முருகபெருமானுக்காக மாலை போட்டு விரதங்கள் இருப்பார்கள். மாலை போட்டு விரதமே இருக்க முடியாது என்றால் கூட நீங்கள் தைப்பூசத்திற்கு முருகனுக்காக விரதம் இருக்க முடியும். இந்த தைப்பூசத்திற்கு இருபத்தி ஓரு நாட்கள் இன்று தொடங்கி உள்ளன. தைப்பூசம் முருகபெருமானுக்காக மாலை போட முடிந்தவர்களோ முடியாதவர்களோ கூட எளிமையாக தினந்தோறும் சொல்ல வேண்டிய இருபத்தி ஓரு நாமாவளிகளைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இருபத்தி ஓரு நாட்கள் இருபத்தி ஓரு நாமாவளி. முருகபெருமானின் அருள் முழுமையாக கிடைக்க ஒரே வழி இதுதான். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்று தொடங்கி இருபத்தி ஓரு நாட்களில் தைப்பூசம் வருகிறது. நீங்கள் மாலை போடாமல் விரதம் இருப்பவர்களாக இருந்தால் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். செருப்பு கூட போடலாம், முடி வெட்டலாம், நகம் வெட்டலாம், இறப்பு வீட்டிற்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலும் செல்லலாம். பெண்களுக்கு மாதவிடாய் நாட்கள் வந்தால் இடையே எந்த பிரச்சனையும் கூட கிடையாது. ஆனால் மாலை போட்டு விரதம் இருந்தால் சபரிமலைக்கு எப்படி சில விஷயங்களை கடைபிடிப்போமோ அதே போலத்தான் முருகப்பெருமானுக்குமே இந்த விஷயங்கள் அனைத்தையுமே நாம் கடைபிடித்தே ஆக வேண்டும். நீங்கள் மாலை போடாமல் விரதம் இருப்பதாக இருந்தால் காலை ஆறு மணிக்கு முன்பாக எழுந்து முருகப்பெருமான் திருவுருவப்படத்திற்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு முருகனுக்கு உகந்த இந்த இருபத்தி ஓரு நாமாவளிகளை நாம் சொல்ல வேண்டும். நீங்கள் மாலை செய்ய வேண்டும் என்ற அவசியம் ஏற்பட்டால் கூட இதே பூஜையை நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலாக கூட செய்யலாம். மாலை போடுபவர்களோ போடாமல் இருப்பவர்களோ அசைவம் மட்டும் சாப்பிடாமல் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தவர்கள் மனம் நோகும்படி பேச வேண்டாம். யாருக்கும் கெடுதல் நினைக்க வேண்டாம். கோபப்படக்கூடாது. அமைதியாக வேலை செய்யக்கூடிய நேரம் போக மீதி நேரம் எல்லாம் முருகப்பெருமானை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது காலையிலோ அல்லது மாலை நேரத்திலோ முருகப்பெருமானுக்காக விளக்கேற்றி இந்த இருபத்தி ஓரு நாட்களும் நீங்கள் சொல்ல வேண்டிய இருபத்தி ஓரு திருநாமாவளிகளை திரையில் பார்க்கலாம். ஓம் ஸ்கந்தாய நமஹ, ஓம் குஹாய நமஹ, ஓம் ஷண்முகாய நமஹ, ஓம் பாலநேத்ரசுதாய நமஹ, ஓம் பிரபவே நமஹ, ஓம் பிங்களாய நமஹ, ஓம் கிருத்திகாசுணவே நமஹ, ஓம் சிகிவாஹனாய நமஹ, ஓம் த்விஷட்புஜாய நமஹ, ஓம் த்விஷன்னேத்ராய நமஹ, ஓம் சக்திதராய நமஹ, ஓம் பிசிதாச பிரபஞ்சனாய நமஹ, ஓம் தாரகாசுர நமஹ. ஓம் ரக்ஷோபலவிமர்த்தனாய நமஹ. ஓம் மத்தாய நமஹ. ஓம் பிரமத்தனாய நமஹ. ஓம் உன்சப்தாய நமஹ. ஓம் சுரசைன்யசுரக்ஷகாய நமஹ. ஓம் தேவசேனாபதயே நமஹ. ஓம் பிரபஞ்சாய நமஹ. ஓம் கிருபாணவே நமஹ. ஓம் பக்தவத்சலாய நமஹ. ஓம் உமாசுதாய நமஹ. ஓம் சக்திதராய நமஹ. ஓம் குமாராய நமஹ. ஓம் கிரௌஞ்சதாரணாய நமஹ. ஓம் சேனான்யே நமஹ. ஓம் அக்னிஜன்மனே நமஹ. முருகபெருமானுக்காக இருபத்தி ஓரு நாட்கள் இந்த இருபத்தி ஓரு நாமாவளிகளை நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் மனதில் தீராத பல நாட்களாக இருக்கும் ஆசை ஏதாவது இருந்தால் அதை முருகபெருமானின் பாதத்தில் சமர்ப்பியுங்கள். ஆத்மார்த்தமாக சந்தேகம் இல்லாமல் நாம் வைத்த வேண்டுதல் நிச்சயம் நடக்கும் என்று நம்பி முருகனுக்கு இந்த விரதத்தை இருக்க துவங்குங்கள். விரதத்தில் எந்த ஒரு தடையும் வராது, வேண்டுதலில் குறையும் வராது, எந்த சந்தேகங்களும் விரதத்தில் வந்து தொல்லைகள் கொடுக்காது. முருகனை நினைத்து நீங்கள் வழிபாட்டை தொடர்ந்து செய்து பாருங்கள். தைப்பூசத்தன்று முடிந்தால் வீட்டு பக்கத்தில் இருக்கும் ஏதாவது முருகபெருமானின் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொண்டு விரதத்தை அங்கேயே கோவிலிலேயே முடித்துக் கொள்ளுங்கள். எளிமையாக விரதம் இருக்க முடிந்தவர்களும் இருக்க முடியாதவர்களும் கூட கடைபிடிக்க வேண்டிய இந்த வழிபாட்டை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகாபெரியவா போற்றி.